இப்போ இன்னொரு சம்பவங்கள் சொல்கிறேன். அதாவது காசி பல்கலைக்கழகம் எப்படி வந்ததுங்கிற கதை. அந்த காலத்தில் காசி மன்னர் ஆண்ட காலத்தில் மாளவிகா மதன் மாளவிகான்னு ஒரு பெரிய தியாகி இருந்தார். காங்கிரஸுக்காக நாட்டுக்காக உழைக்கிற தியாகி இருந்தார். அவருக்கு இந்துக்களுக்காக ஒரு பல்கலைக்கழகம் கட்டணும் காசியில் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு ஒருத்தர்ட்டையாக போய் நிறையா கேட்குறாரு. காசி மன்னர் 2000 அடியில் உள்ள 2000 ஏக்கரில் உள்ள ஒரு பெரிய நிலத்தை கொடுக்குறாரு, பல்கலைக்கழகம் கட்டிக்கிடுங்க அப்படின்னு. உலகத்திலே சிறந்த பல்கலைக்கழகம் கட்டணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய பணம் வேணும், பெரிய கட்டணம் கட்டணும், மாணவர்கள் தங்கணும் அப்படிங்கிற வசதியில் இருந்தோம்னா அவருக்கு பணம் ஒரு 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 மாநிலமாக போய் பணம் வசூல் பண்ணுறாரு. அப்படியே நான் வடநாட்டில் விசாரிச்சுட்டு தெற்கு தெற்கு பக்கம் இருப்பா, மைசூர் பக்கம் வராரு. அப்போ மைசூரில் பெரிய பணக்காரர் இருக்கிறது நவாப்பு தான், மைசூர் நவாப்பு தான். மைசூர் மன்னர் வந்து அவங்களாம் முஸ்லீம் மன்னர்கள். அவர் அவங்ககிட்ட போய் கேட்குறப்போ அவருக்கு அந்த முஸ்லீம் மன்னருக்கு கோபம் வருது. என்னையா நான் ஒரு முஸ்லீம் ராஜா, என்கிட்ட வந்து இந்துக்களுக்கு வேண்டிய இது கட்டணும்னு சொல்றியா அப்படின்னு கொஞ்சம் கோபமாக பேசுவார். அப்போ இவர் எடுத்துரைப்பார், இது வந்து இந்த நீங்கள் அரசு வந்து மாறும், ஆனால் ஒரு கல்வி நிலையம் கட்டினா காலங்காலத்து உங்கள் பேரை சொல்லுன்னு சொல்லி எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவர் வந்து அவருக்கு கொஞ்சம் கோபமாக வந்துடும். என்ன செய்வார், கோபத்தில் ஒத்து செருப்படுத்து காலில் வந்து செருப்படுத்து அவர் மேலே தூக்கி வீசி எறிஞ்சிருவார். உடனே அவர் அந்த மாளிகை மதன் என்ன பண்ணார், கோவப்படாமல் அந்த செருப்பை கையில் வாங்கிக்கிட்டு போயிடுவார். போய் அந்த ஹைதராபாத்தில் சந்தையில் போய் நவாப்புடைய செருப்பு ஏலம் விட போகிறேன், இத்தனை இத்தனை ஆயிரம் ரூபா இத்தனை லட்ச ரூபான்னு சொல்லும்போது மக்கள்லாம் மன்னருடைய செருப்பா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதெல்லாம் தங்கம் வைரம் பூசினா அவ்வளோ அழகான செருப்பாக இருக்கும். அதெல்லாம் ராஜாக்கள் செருப்புன்னா நம்ம சாதாரணமாக இருக்காதுல்ல, அதில் தங்கம் வச்சுருப்பாங்க, வைரம் வச்சுருப்பாங்க. உடனே மக்கள்லாம் லட்சக்கணக்காக அப்புறம் இது ராஜா காதுக்கு போய் மைசூர் மன்னன் நவாபு காதில் போய் காதில் விழுது, உங்களுடைய செருப்பு எடுத்து அந்த மாளிகை மதன் வந்து ஏலம் போடுறாரு அப்படின்னு அவருக்கு அது அவமானமாக இருக்கும். அடடா நம்ம செருப்பை ஒருத்தன் ஏலம் போட்டு வாங்குறதா அப்படி இவரே கோடிக்கணக்கான பணம் கொடுத்து அந்த இதை வாங்கிடுவார். உடனே யாருக்கு மதன் மாளிகைக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது நான் கேட்டு போனால் கொடுக்க மாட்டேன்னாரு, இப்போ செருப்பை வச்சு கோடிக்கணக்கான பணத்தை நம்ம வசூல் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் பல மன்னர் விஜயநகரம் வரைக்கும் எல்லா மன்னர்கிட்ட போய் பணம் வாங்கி காசி பல்கலைக்கழகத்தை கட்டினார். இன்றைக்கும் அந்த பல்கலை தான் உலக அளவில் சிறந்த நல்ல பல்கலை திகழ்ந்திருக்கு. அதுக்கு ஒரே காரணம் மாளிகை மதன் தான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சின்ன சம்பவத்தை சொல்கிறேன்.